எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா வந்து ஜெனிமா, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னமா சமைக்க போறோம்?
நம்ம போய் ஆட்டு எலும்பு தான் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். அந்த ஆட்டு எலும்பு போட்டு தான் இன்னைக்கு குழம்பு வச்சு நம்ம குடும்பத்தோட சமைச்சு சாப்பிட போகிறோம். இப்போ ஆட்டு எலும்பு எப்பவும் போல சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
என்ன சரி சமைக்கலாமா?
சமைக்கணும்.
வாங்க சொந்தங்களை சமைக்கலாம்.
இப்போ நம்ம எலும்பு குழம்பு வைக்கிறதுனால இப்போ எலும்பை வந்து அடுப்பில் இப்போ வந்து அவிய போட்டுக்கிறோம்.
நீ கிளம்பு, நான் வரல. அம்மா அம்மா அப்பா அம்மா நான் பாப்பா அத்தையா நான் பாப்பா எனக்கு சேலை பிடிச்சிருக்கு.
இப்போ நம்மளுக்கு ஒரு பக்கம் எலும்பு நல்லா அவிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. எலும்புக்கு தேவையான மசாலா நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்திருக்கோம்னா, அரை முடி தேங்காய் எடுத்திருக்கோம், மிளகு, சின்ன சீரகம், பெரிய சீரகம் எல்லாம் ஒரு கையளவு எடுத்திருக்கோம். தேவையான அளவுக்கு மட்டன் பொடி போட்டுக்கிறோம். தண்ணி சேர்த்துக்கிறோம். நம்ம அரைச்சிட்டு வந்துக்கிறோம். இப்போ நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ அவிஞ்சு வர்ற எலும்புல நம்ம மசாலையை சேர்த்துக்கிறோம். இப்போ அதிக நேரம் வேகக்கூடிய உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கிறோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோங்க. கொஞ்சம் நேரம் வேகட்டும் மூடி வச்சுக்கிறோம். இப்போ குழம்பு நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லா வத்தி வந்துருச்சு. இப்போ தாளிசம் பண்ணி எடுத்துக்கிறோம். சட்டி காஞ்சிருச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சு, கறி மசாலா போட்டு போட்டுக்கிறோம். வெங்காயம், பச்சை மிளகா போட்டுக்கிறோம். இப்போ நம்ம அம்மியில் நச்சு வச்சு இஞ்சி வெள்ளைப்பொடியும் தக்காளியும் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம தாளிசம் பண்ண தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ரெடி பண்ண குழம்பு தூக்கி தாளிசம் பண்ணதோட ஊற்றிக்கிறோம். நம்மளுக்கு எலும்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு சாப்பிடலாம்.
கறி குழம்பு, கறி குழம்பு, இந்த கறி குழம்பு தொட்டுக்க.
இன்னைக்கு மாட்டுக்கறி. இன்னைக்கு ஒரு புடிய பிடிக்க போறோம்.
சொந்தங்களே, நம்ம செடிக்கு ஏத்த மாதிரி நம்ம பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி ஆட்டி எலும்பு எடுத்து தாங்க இன்னைக்கு குழம்பு வச்சு நம்ம சாப்பிட போறோம். என்னடா தங்க பிள்ளைகளை சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்கடா என் தங்கங்களா, சாப்பிடுங்க தாத்தா.
எலும்பு
சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க.
தகுவலியா?
செம்மையா இருக்கும்.
கம்மியா இருக்கும்.
சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து ஆட்டு எலும்பு எடுத்து சமைச்சு சாப்பிடுறதுனால வந்து பிள்ளைங்க ரெண்டு பேருமே பால்வாடி ஸ்கூலுக்கு நான் அனுப்பவே இல்லை. ஏன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம ரெண்டு பிள்ளைகளுக்குமே வந்து கறினா ரொம்பவே பிடிக்கும். அதனாலதான் நம்ம கறி எடுத்து சமைக்கும் போது நம்ம பிள்ளைகள் இல்லாம நம்ம சாப்பிட்டோம் நமக்கு ரொம்ப மாதிரியா தெரியுமேன்னு சொல்லி தான் பிள்ளைங்க ரெண்டு பேருமே ஸ்கூலுக்கு அனுப்பலங்க. இன்னைக்கு குடும்பத்தோட நாங்க சாப்பிடுறோங்க. தங்க பிள்ளைங்களா எப்படா இருக்கு?
கம்மியா இருக்கு.
செமையா இருக்காடா? அள்ளி சாப்பிடுங்கடா என் தங்கங்களா. சொந்தங்களே, இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா வந்து எங்க அண்ணன் மகன் தான். அள்ளி சாப்பிடு சந்தியா, அள்ளி சாப்பிடு.
அப்பா தண்ணியா பிடிக்குன்னா கறி ரொம்ப பிடிக்கும்,
உங்களுக்கு எப்படி பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குமா?
இன்னைக்கு நாங்க வச்ச ஆட்டு எலும்பு குழம்பு எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். சொல்லுங்க மேம் சொந்தங்களுக்கு டாட்டா சொல்லு. சந்தியா டாட்டா சொல்லுங்க சொந்தங்களுக்கு.
சாரதுரு.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க தா. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.
தோட்டி வீடியோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டாடா.
<laughs>